பார்த்தா பகவானோ ஆகாத பாவியே நீ அப்பாலே இல்லவடா.
என்ன அப்படி என்ற வேலையை நிறுத்திவிட்டு
தமிழும் அங்கீரும் பார்த்து சொல்லுகின்றார் சிவபெருமான்.
என்ன செய்கிறார்?
எப்படி?
அப்பா பிள்ளைங்களா, மண்குலையா இருந்துட்டீங்களப்பா, உள்ள வாங்க.
சுவாமி, ஆம் சுவாமி, நான் யார் தெரியுமா?
யாருப்பா நீ?
நான் தான் திருக்கின்ற நட்டுவன்.
இல்லையா தங்கச்சியா?
இது என் தங்கச்சி. ஆமா.
அந்த நேரத்திலே லட்சுமியானவள் பகவானை பார்த்து சொல்லுகின்றார்.
என்ன செய்கிறாய்?
எப்படி?
பகவானே, இதுதான் என்னுடைய அண்ணன் நெல்லண்ணன் அத்தவன்.
சரி
இவன் தான் என்னுடைய அண்ணன்.
உனக்கு எத்தனை அண்ணன் உண்டு?
ஆஹ்
இல்ல இந்த கூட்டத்தை எத்தனை அண்ணன் உண்டுன்னு கேட்டாங்க. அது அண்ணன் தான், இது யார் உனக்கு? இது
ஒரு பார்த்தா எப்படி தெரியுது?
ரெண்டு உருவம் ஒண்ணு போல இருக்கு.
ஆஹ் அவனுக்கு கண்ணு தெரியாது. என்ன சாயங்காலம் தான் கண்ணு தெரியாது, காலையிலே கண்ணு தெரியாது.
அதாவது இந்த குட்டி யானைக்கு ஏத்த டிம்பு அதான். அப்போ அண்ணனுக்கு தங்கச்சிகள் போலதான் இருக்கும்.
ஆஹ் சொல்லு கரிச்சட்டி.
ஆஹ் என்ன செய்கிறாய்?
அந்த நேரத்தை சொல்லுங்க, பாருங்க, இதுதான் என்னுடைய அண்ணன்.
ஆஹ்
நான் இறந்த துயரத்தை தாங்க முடியாத என்னுடைய அண்ணனும் அதே கல்லிலே இறந்து விட்டார்.
நம்புறேன். ஆஹ் இவர் அதெல்லாம் இருக்கட்டும், இவர் யார்?
முட்டி மோதி இறந்துட்டார். ஆஹ் ஆஹ் அதோட இருக்கிறானே பாவி அண்ணன், இவன் தான் காதல் என்று சொல்லி ஆசை மொழியெல்லாம் பேசி
அது இருக்கின்ற பின்னாடி. ஆமா. ஆஹ்
சரி,
கருங்காலத்திலே வைத்து கருங்கல்லை என் தலையில போட்டு கொன்ற மா பாவி, சண்டாள பாவி.
லட்சுமி,
என்ன
சாமி, ஆஹ் பாருங்க சுவாமி, பாருங்க என்
இவரே காதலிச்சாரி, இவரே காதலிச்சாரி. என்ன உன் கலர் என்ன, அவர் கலர் என்ன? இவரை போய் காதலிச்சிருக்கின்றாயே சண்டாள படுபாவி. அவனோட சும்மா விட்டு வச்சானா? என்ன செய்யறான்?
சுவாமி
கலரை பார்க்கல சுவாமி, மனச பார்த்தேன்.
ஆஹ் உன் மனசு பார்த்து வந்துச்சு,
ஆசை மொழிகள் எல்லாம் பேசினாரு, அப்படி மயங்கிட்டு அவர் மேல.
அந்த ஆசைக்கு மயங்கிட்ட இல்லையா?
ஆமா
சரி, என்னாச்சு?
சுவாமி, என்னையும் என்னுடைய அண்ணனையும் ஒரே தாயின் வயிற்றிலே பிறவி செய்ய வேண்டும்.
என்ன? சரி.
அதோடு இருக்கிறானே பாவி அண்ணன்,
ஆ
சரிதான்.
அவனை இன்னொரு தாயின் வயிற்றிலே பிறவி செய்ய வேண்டும்.
சரி.
தக்க தருணம் வரக்கூடிய நேரத்தில் அவனுடைய உயிரை என் இரு கரங்களாலும் அடியேன் படர வேண்டும் சுவாமி.
ஆ எம்மா, கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி உங்கள் இரண்டு பேரையும் ஒரே தாய் வயிற்றை நான் பிறவி செய்கின்றேன்.
ஆ சுவாமி, ஆ சுவாமி, நான் இங்கு சென்று எப்போது தங்களை நினைக்கிறேனோ அப்போது நான் நினைக்கக்கூடிய பொருளோ என்னுடைய கரத்தை வந்தடைய வேண்டும்.
அது மட்டும் போதுமா? என்ன? சரி, உனக்கு அது போதுமாம்மா?
போத சாமி.
இந்த சண்டாள படுவாங்க ஏதாவது செய்யணுமா?
ஆ
சண்டாள படுவாங்க ஏதாவது செய்ய வேண்டுமா?
யாரு கேட்குறது சாமி?
என்ன
அவனுடைய உயிரை யார் இரு கரத்தாலே நான் கொடுக்கற சாமி.
வந்த வர வேண்டும்.
அவன் கல்லாலே கொண்ட வழியை என் இரு கரத்தாலே நான் முடிக்கணும்.
சரி, நீங்க கேட்ட அத்தனை வரங்களையும் கொடுத்தேன்.
உம்
அப்படி என்று சொல்லி பகவான் சித்திரபுத்திர நயினாரை அழைத்து சொல்கின்றார்.
ஆமையா
எப்படி சுவாமி?
சித்திரபுத்திர நயினாரே, பூலோகத்துல இல்லாத யாருக்காவது குழந்தை இல்லாம இருக்கா ஐயா?
சாமி,
என்ன?
நிறைய பேர் இருக்காங்க சுவாமி.
பூலோகத்துல நிறைய பேர் இருக்காங்களே சாமி.
அதாவது பக்தியிலே சிறந்த உத்தமர்கள் யாராவது இருக்கின்றார்களா?
என்னையே நினைத்து இருக்காங்களான்னு கேட்கிறாரு.
ஆமா.
அப்படியா? அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்.
ஆஹ் யாரது?
யார் தெரியுமா?
யாரை?
சோழ நாட்டில் செம்பிராஜும் திருத்தேவும் இருக்கிறாங்க. அவங்க ஒரு சிவபக்தர்.
அப்படியா?
ஆமா, வெகுதான குழந்தை இல்லாம இருக்காங்க சாமி.
அப்ப அந்த திருத்தை வயிற்றிலே இந்த அண்ணனையும் தங்கையும் கருவாக கொடுங்கள்.
ஆஹ் நல்லது சுவாமி.
வேறு யாராவது யாராவது குழந்தை இருக்கிறார்களா?
சுவாமி
என்ன?
என்ன?
வேற யாருன்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த படுபாவி பிறவி செய்யணும்னு சொன்னா
சரி
அர்த்தம் அதான யாரு?
பாவம் செஞ்சவனா இருக்கணும். அது எங்க தெரியுமா? காவேரி பட்டணத்தில் மாணாக்கன் செட்டி இருக்கிறான்.
செட்டி.
ஆமா, அவன் பெரிய மாபாவி.
சரி, தொட்டி.
ஆஹ் அந்த மாபாவியினுடைய மனைவி வயிற்றுல இவர் பிறவி செஞ்சிடலாம்.
ஆஹ்
இவன் பெரியான பாவி.
நல்ல யோசனை.
ஆமா சரி,
அப்படி என்று சொல்லி அந்த மாநாய்க்கு செட்டிக்கு மகனாகவே இந்த வேதியின் வேதனை கொடுக்கின்றார்கள்.
அப்படியே ஆகட்டும் என்று
சரி.
அப்படி
இவர்களை எப்படி கைய மறுத்து விட்டு
சோழ நாட்டிலே
அந்த சோழவள நாட்டின் பெருமை எப்படிப்பட்டது தெரியுமா?
எப்படி இருக்கிறது பாருங்கள். அந்த நாள் ஒரு சோழன் தேவி அசையா வெளி மடங்கையே
அதனால் ஒரு சோழன் அசையாமல்
மடங்கையே
ஐயோ என வியவே உடல் வெய்யவே உடல் வெய்யவே என்ன நாளில் முடியாதம் ஏற்றி முடிக்கிறதே.
இதனால் இது முடியாதவோ ஏற்றி முடிக்கிறவே
இன்றைக்கு ஒரு நபரை பாம்போ மகனேதற்கு வெளியாய் வெளியாகிய பகவானுடைய வேந்தன் முகம் நோக்கி
வெளியாகிய பகவான் வேந்தன் நோக்கி
வெளியானவ குறையோ பிள்ளை நமக்கே இல்லை தான். ஐயா திருமறையோ நமன் அருள் செய்தபடியால்
அழியா திருமுறையோடு அருளி செய்தபடியாய்
அரணை அருள் புரிவா என்று அரச முறை செப்ப என்னாயகன் அருளால் இரு பேரும் ஒரு உருவாய்
திருநாளிலும் திருவாயிலும் வேறோ ஒரு உயிராய்
இரவோடவன் வயிற்றில் அவன் அரித்த ஒரு நாள் என்பாள் உடல் மெலிவாள் இளவான் போல் வருவாய்
வாழ்வோய்
விழுந்தழுவாய்.
பொன்போல் முகம் ஏற்பார் போல் மீதில் கிடந்தழுவாய்.
ஆஹா.
வைத்தோனை வைத்து இல்லாமல் செய்வாய்.
நோவைப்படி தோணைகளுக்கு இல்லாமலே செய்தாய்.
தன்னோன் நடுவைத்து நனவாக நல்வழியான் வயிறு அட வயிறு கட்ட வயிறு நோகையோ
வயிறு வயிறு
குழந்தை உண்ட கர்ப்பம் உடல் கட்டும் நோகு தையையோ. கண்ணீரே கலங்காதையும் பிள்ளை பிறக்கும் என்றாய்.
பார்த்தான் சோழ நாட்டிலே நீர்வளம் நிலவளம் சோலைவளம் சொக்கவளம் என்று சொல்லி
எப்படி கார்களும் கிணறுகளும் அத்தனை வளங்களும் ஒருங்கே அமைய பெற்றிருக்கிறது.
எல்லா வளங்களும் நிறைந்து பெற்ற நாடாக இருக்கிறதா?
அந்த நாட்டை யார் யாரும் ஆண்டு வருகிறார்?
செம்மியராஜனும் திருத்தேவியும் ஆண்டு வருகிறார்கள்.
எல்லா வளங்களும் இருந்த போதிலும் நாட்டை ஆளக்கூடிய இந்த செம்பியனுக்கும் தெரிந்த மிக முக்கியமான வளம் இல்லை.
ஆமா,
அதான் குழந்தை செல்வம். குழந்தை செல்வம் இல்லாமல் இந்த செம்பியரும் தெரிந்தவை எப்படி எப்படி இருக்கின்றார்கள்?
அந்த நேரத்திலே பார்த்தான் இந்த திருத்தேவியாகப்பட்டவள் அந்த செம்பியராஜனை பார்த்து சொல்கிறார், என் மன்னவா,
சரி சரி, என்னை என்னமா சொல்கிறாள்? அருமை காதலி,
பன்னிரண்டு வயதில் பாரதிய மாளிகைத்தீர்கள் மன்னவா, இப்போது முப்பத்தி ரெண்டு வயதாச்சு, முழு மலடாக அல்லவா இருக்கிறேன்.
எனக்கு இப்ப இருபத்தி ரெண்டு வயசாச்சு. இருபது வருஷம் ஆச்சும்மா. வயித்துல ஒரு புழு உண்டா, பூச்சி உண்டா, ஒரு பந்தி உண்டா, ஒரு வாந்தா உண்டா? எதுவுமே இல்லையம்மா. இப்படி வயிறு வெத்து வெத்துயிரா இருக்கு.
ஆமா, என்னை போல உள்ள பெண்கள்
நமக்கு எவ்வளவு கவலையா இருக்கு. ஆமா,
ஆமா,
எத்தனையோ குழந்தைகளை பெற்றெடுத்து விட்டார்கள்.
அவ எண்பது வயசு பாட்டி முத கொண்டு பிள்ளைய வித்து எடுக்கா.
அப்படியா?
இங்க இல்ல, இங்கிலாந்துல எடுக்க வித்து எடுக்கா.
எங்க?
இங்கிலாந்துல.
இங்கிலாந்துலையா?
ஆனா உனக்கு வயசு முப்பத்தி ரெண்டு வயசு தான் ஆச்சு, என்ன பிள்ளை இல்லையம்மா?
சுவாமி, முன்னேற்றி முடியெல்லாம் அழைத்து விட்டது.
என்ன கையடி
கவலைப்படாதம்மா.
அப்படியா?
கையடிச்சுக்கிட்டு கோத்தரிச்சு கை. ஆமா
இருந்து நமக்கு ஒரு குழந்தை இல்லையே சாமி.
ஏம்மா, நீ குழந்தை இல்லாம இருந்தாலும் நீ போட்டிருக்க இந்த அழகை பார்க்கும்போது எனக்கு ஒண்ணு பார்த்துட்டே இருக்கிற போல இருக்கு. நமக்கு எதுக்கு குழந்தை? எனக்கு நீ குழந்தை, உனக்கு நான் குழந்தை.
ஓ
என்னைக்கு அந்த ஆண்டை நமக்கு தரணும்னு நினைச்சிருக்கோம், கண்டிப்பா அன்னைக்கு தருவான்.
அப்படி என்று
ஆமா,
சரிதான்.
இருக்கக்கூடிய நேரத்தில் பகவானை அன்றாட மனதினமும் அப்படி பூஜித்து வருகின்றார்.
நேரத்தில் வரும்போது
போது
வரக்கூடிய நேரத்தில் பகவானுடைய எருமையினாலே அன்னவனுடைய வயிற்றிலே கருவாந்து உருவாக வருகிறதா.
அருள்தானே
சரி,
எப்படியுமா?
அது ஒன்னாவது மாதத்தில் எப்படி இருக்கிறார் பாருங்க.
சரி, எப்படி
எப்படி?
ஒன்னாவது மாதத்திலே மாதத்திலே
மாதத்திலே
நீனியானா நீனியானா
ஒன்பது மாதத்திலே மாதத்திலே
ஒன்னாவது மாதத்திலே
ஒரு நேரியா
இரண்டாவது மாதத்திலே இளைஞர் ராஜரத்திடுவான். மூன்றாவது மாதத்திலே மாதத்திலே
அந்த மாதத்திலே
அவள் முத்து நிறம் மேனியாரா மேனியாரா கோடி இந்தா போடு கொய்யா பழம்.
என்னத்த ராசாத்தி.
ஏ ராசப்பா.